మంచి <laughs> <laughs> பாயி திங்கட பாயி அந்தரங்க போலாத பாரோதி 60 க்கு தொடரும் போது கரம் பிடித்து புதிரிக்கோம் ஒன்றுமேயே பாங்கத்தை இன்னும் கடச்சுடுவீகான் திருக்குறஞ்ச நகர கால்சியின் நடுக் கடக்கு நிருகுறங்கிய சம்பவ님의 போராட்ட பூமியிலிருந்து விழுந்து வந்த போராளி கொண்டவர் அய்யாவிட பெரிய அசோசியேஷன் சம்சாரசகடி பாவும் உள்ள courrier விசிலின முறைய விசிலின ஆதம் அது ராஜேஷ் தீபவாத்ரையும் முற்று நோக்கும் வட்டப்பரிமச்ச வாடி வாட்ஸ்அப் グループ வகையறோட கையிடுச்சுது. மதேஸ் பரமௌரியன் பரையாளிகளும் வெள்ளைയും നീലയും தரப்புெல்லாம் ஜிசி எட்ஜின்కి കம்பெனிボス்க்கு வலதுവശத்தில எത്ര முகத்ததே மதேஸ் கிட்ட பட்டowało மதேஸ்னாலப்புற கையొடிச்ச மட்டும் சீனிங்கிட்ட போராட்டம் பண்ணியான். பின்னால கையొடிச்சு சீனிங்கிட்ட கையறிந்து மாற்று சீமரி கண்டே போராட்டம் பாடி அந்த குருவாயில் பிரவேசி பர்வகுரான பகசி குருபனார் இன்றைய செட்டிகத்துல இருந்த ஜீவமறக போராட்டமான கரியங்கetti நல்லவே கரியுன்னு நாளைக்கு திங்கலே சீமரி தான் அஷ்டமிக்களினே கோளേരി பொலிச்சிட்டே கோரம சாதி வரனக்குமே வயகளியானே சபடநாத்து கம்பக Legendre போக்கள பொங்கி ஓடட்டும் நம்பி